மாட்டை பார்த்துக்கோங்க.
ஐயாயிரம் மூவாயிரம் கடன் கொடுக்கணும். காசு நிறைய இருந்தா பைக்
செல்லு செல்லு.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் காணிக்கூர் உச்சத்தேவன் கோட்டை கிராமத்தில் நடக்க இருக்கின்ற பெரிய மாடு சின்ன மாடு மூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திற்கு பந்தயத்தில் பதினைந்து கோட்டை கோட்டை தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சாயல்குடி அரண்மனை இளைஞர்களால் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் அந்த பாருங்க, காலை நேர பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சின கம்பும் கொம்பும் கையில தார் கம்பா திருவின வந்து போட்டுங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல கொஞ்சம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து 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 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உக்கரவாண்டிய தேவர் ஆப்பனூர் ராமலிங்கம் பைனான்ஸ். யாரு உரிமையாளர் ஆப்பனோ? கொஞ்சம் பையப்பனே அண்ணே, அவ்வளவுதானே? கொஞ்சம் இதுல பைய போதுனே அண்ணே, பையப்பனே கணக்கா வேண்டாமா? அட்வான்ஸ் அப்படின்னா நான் பேர் கட்ட முடியாது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் உக்கரவாண்டிய தேவர் ஆப்பனூர் ராமலிங்கம் பைனான்சியா லாரி உரிமையாளர் ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வாசுதேவன் மனோகர் கருதல் குலமா கடுமையான போராட்டம். மதியான சிங்கில் வெட்டி முருகனா, ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவரா, ஆப்பனூர் வந்த முருகனா, கட்டாளங்குளம் தர்மாவா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா? கடுமையான போராட்டம். சட்டபால்புரம் செல்வமா? நீண்ட நெடிய போராட்டம். மீண்டும் முதலாவதாக முதலிடத்தில் தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் ராமலிங்கம் பைனான்சியல் லாரி உரிமையாளர் ஆப்பூர் இணைந்து முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதியான நாயகர் நிர்வாக மாடன் சிங்கிள்கட்டு முருகபாண்டி சிங்கிள்கட்டு இணைந்து முதலாவதாக.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை விடுப்பதற்கு இரண்டாவதாக உத்தரவாண்டிய தேவர் ஆப்பனார் ராமலிங்கம் லாரி உரிமையாளர் பைனான்சியர் ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி உத்தரவாண்டிய தேவர் துணை சாரதி முத்துக்கால. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சொக்கலிங்க தேவர் அணிவாக வாசுதேவன் மறவர் கருதலுக்குள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனர் வண்டு முருகன் முறைச்சாறு ராமச்சந்திராபுரம் சரவணார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பொன்சூரி அபி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகா உரமா சண்முகம் கஷ்டம் காதல் குடியா தையப்படனே.
அண்ணே விட்டுருவோமாண்ணே?
ரைட்டு ரைட்டு.
விட்டுருவோமா?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வந்து வந்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மதியானை நாயக்கு நினைவாக எம் ஆறும் சிங்கிலி வெட்டி செல்வகுமார் முருகபாண்டி சிங்கிலி வெட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மதையான சிங்கிலி வெட்டி முருகா.
ஏத்தி நிப்பாட்டுங்க, ஏத்தி நிப்பாட்டுங்க. ஆ ஆ நிப்பாட்டுங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது உத்தரவாண்டிய தேவர் ஆப்பனூர் ராமலிங்கம் பைனான்சியர்.
ஆ எடுத்துக்கலாம். மெதுவா மெதுவா மெதுவா. ஆ போயிருங்க.
போயிடுவா.
ம் இடம் கிடைச்சா போயிருங்க. மெதுவா மெதுவா மெதுவாண்ணே,
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஓடிருங்க.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக விஜயகுமார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மதியான நாயக் நிர்வாண ஆறு சிக்கரகட்டி முருகவாண்டி சிக்கரகட்டி இணைந்தார். ஐந்தாவது கடுமையப்பட்டுள்ள கருத்து துறையா உத்தரவாண்டி தேவரா உத்தரவாண்டிய தேவரா வந்து முருகனா சிங்கரகட்டி தேவரா ராஜலிங்கமா எங்க கடுமையான போராட்டமா.
இருங்க இருங்க இருங்க.
முதலிடத்திலே பிடிப்பதற்கு மறவர் கருதல் குளம் கருப்பு துறையா வந்து முருகனா ஆப்பனூர் உத்தரவாண்டிய தேவரா சண்முகாபுரமா மறவர் கருதல் குளமா ஆப்பனூரா சண்முகாபுரமா மறவர் கருதல் குளமா ஆப்பனூரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மறவர் கருதல் குளம் மறவர் கருதல் குளம் சொக்கலிங்க தேவர் நடுவாக வாசுதேவன் மறவர் கருதல் குளம் முதலாவதாக நோக்கி வருகின்ற சார்ந்து ஆப்பினர் வந்து முருகன் துணைச்சார்ந்து ராமச்சந்திராபுரம் சரவணார்.
போயிருங்க முன்னாடி. மெதுவா மெதுவா மெதுவாண்ணே. அண்ணே மெதுவா.
ராமலிங்க பைனான்சியல் லாரி உரிமையாளர் ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனர் உத்தரவாண்டிய தேவர். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சூர்யா பி விஜயகுமார் மெடிக்கல் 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 சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதல் குளம் கருப்புத்துறாய். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மதியானை நாயக்கர் நிர்வாக ஆனந்த் சிங்கிலிபட்டி முருகபாண்டி சிங்கிலிபட்டி இணைந்து.
போங்க, முன்னாடி வாங்க.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டமே காட்டாரா. ஐந்தாவது கொஞ்சம் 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 வைக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கட்ட நீங்க போய் வண்டியில் போட்டு நான் சொல்லிக்கிறேன் போட்டு வந்து வண்டி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சங்கரப்பேரி ஆப்பனூர் சங்கரப்பேரி ஆப்பனூர். நான்காவது கடுமையான போராட்டத்தில் நான்காவதாக மகமாயம்மன் துணை மணிகண்டன் சங்கரப்பேரி இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மதியான நாயக்கன் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி முருகபாண்டி சிங்கிலிபட்டியா. ஆறாவது ஏழாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். Right right right. Palpandi Kambathupatti Thiru R Suresh Pandian Kambathupatti Umayamaran Kattalankulam இணைந்து ஆறாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது காமாட்சி அம்மன் துணை சண்முகம் கஷ்டம் சாயல்குடி சாயல்குட்டியா. கடுமையான போராட்டமே. முதலிடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆறாவது ஏழாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கத்தாளங்குளம் தர்மாவா முள்ளியனன் முருகனா மரபர் கருசகுளம் லட்சுமண பாண்டியனா? எங்க வாப்பா? ஐந்து பரிசு இருக்கிறேன். அஞ்சு பரிசு இருக்கு. ஓட்டாளி கவனத்திற்கு ஐந்து பரிசு இருக்கு. பந்தய மாட்டு உரிமையாளர் கவனத்திற்கு மொத்தம் ஐந்து பரிசு இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது பதினைந்து கோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதல் கொடி எடுப்பதற்கு வாசுதேவன் மரபர் ரெண்டு முருகன் சரவணா.
அப்படியே விடுங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உக்கிரவாண்டிய தேவர் ராப்பன் கொஞ்சம் படுந்த வண்டியா. இரண்டாவது உக்கிரவாண்டிய தேவர் ராப்பனா ராமலிங்கம் லாரி உரிமையாளர் பைனான்சியர் ராப்பன் கதை நீங்க சொல்லுவேன் நான் சொல்லுகிறேன். மூன்றாவது பொன் சூர்யா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது மகமாயம்மன் துணை மணிகண்டன் ஆப்பனா நவகீதன் வெள்ளப்பாண்டி சங்கர பேரியா. ராஜலிங்கமா கருப்பு துறையா உக்கிரவாண்டிய தேவரா வந்து முருகனா மரியாதை சிங்களபத்து முருகனா மரபர் கருதலுக்குள்ள முள்ளியன முருகனா கத்தாளங்குளம் தர்மாவா மரபர் கத்துவ லட்சுமண பாண்டியனா.
ஆ போங்க,
கொஞ்சம் கொஞ்சம் வண்டி போடுங்க. கடுமையான போராட்டம். மரபர் கருதல்
போயிருங்க, போயிருங்க. அப்படியே சைடு மெது மெதுவாக போட்டு முன்னாடி.
முன்னாடி போ. ம்
மூன்றாம் பரிசு நான்காவது பரிசாக ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றை வழங்குவோர் வார்த்தை இரண்டாவது உத்தரவாண்டியத்தவர் ராப்பூர் ராமலிங்கம் பைனான்சியல் ஆறு உரிமையாளர் ராப்பனார்.
ம்.
ஏய் இதே காணா இது எத்தனை இப்ப இறக்கத்துல வச்சாதான் மாடு சுத்தம் போயிடாதா? போன போனேன்.
ஆ, அது மாடுல போயிருக்கானே.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
ஆ, இப்போ தான்
ஆ மெதுவா மெதுவா மெதுவாண்ணே அண்ணே மெதுவா. நாலு அஞ்சு தானே?
ஆ, இது அஞ்சாவது
இது அஞ்சா? ஆமாம் அஞ்சு. என்ன
போவா.
இருங்க இருங்க இருங்க.
அஞ்சு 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 அஞ்சு
ஐந்தாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். ஆலங்குளம் கோபாலா, கற்றாங்குளம் தர்மாவா, மரக கரிசகுளம் லட்சுமண பாண்டியனா? போட்டுனே முன்னாடி. மெதுவா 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 மெதுவா
வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டி முருகு துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா கொண்டு வருகிறார்.
போட்டுனே.
ராப்பனா ராமலிங்கம் லாரி உரிமையாளர் பயனாளி ராப்பனார். வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் உத்தரவாதி
மெதுவா
முதலாவது வந்து
போயிருங்க, போய் காட்டு வந்துடும்.
இரண்டாவது ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகா, துணை சாரதி சரவணன். இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் மாப்பனூர் கிராமத்திற்கு பெருமையை சேர்த்துதா உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் ராமலிங்கம் பைனான்சியல் லாரி உரிமையாளர் ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் உக்கிரபாண்டிய தேவர். முதலிடத்தினை பிடிப்பதற்கு வண்டு முருகனா உக்கிரபாண்டிய தேவரா, ஆப்பனூர் வண்டு முருகனா ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவரா, துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணனா, துணை சாரதி ஆப்பனூர் முத்து காளையா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பொன்சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகா புறா. ஓட்டி வருகின்ற சாரதியா மறவர் கரிசல்குளம் கருப்பு புறாய். அண்ணே மாடு ஒரு ஓரங்கட்ட என்ன போற அண்ணே கடலுக்கு முடியா கொஞ்சம் ஓரங்கட்டு போலாம். முதலாவது வந்து வந்து கொண்டிருப்பது சொக்கலிங்க தேவர் நிர்வாக வாசுதேவன் மறவர் கரிசல் குளம். இரண்டாவது உத்தரவாண்டிய தேவர் ஆப்பனூர் ராமலிங்கம்
பாட்டுவா
நான் நிப்பாட்டுங்கண்ணே, காட்டு வந்து.
லாரி உரிமையாளர் வயான்சியர் ஆப்பனார்.
ம் இல்லை அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க. அஞ்சுலேருந்து எட்டு வரும். போயிருங்க போயிருங்க போயிருங்க. கரெக்டாக நம்ம மேலே வருதப்பா. இருங்க, அப்படியே இருங்க, நான் அப்படியே ஜூம் பண்ணிக்கிறேன், இருங்க. தற்சமயம் ஐந்தாவதாக அசோக்குமார் துத்திநத்தம் பைசல் கேங் பூலாங்கால். நான்காவதாக ராஜேந்திரன் டிஎன்இபி ஆப்பனூர். மூன்றாவதாக பொன் சூர்யா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். போடிக்கிங்க, போட்டு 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 மாட்டு. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க அண்ணே, அப்படியே இருங்க.
கொஞ்ச நேரத்துல எங்க ரெண்டு கழுத்துல குழப்பிட்டாப்ப.
மாட்டுக்கு நேராங்க, மெதுவா.
முதலாவது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சொக்கலிங்கத்தேவருடையதாக மைக்குடி முன்ன ஓட்டுங்க மாடு. வண்டிக்கு முன்ன போட்டா முதல் மாடு, ரெண்டாவது மாடு வண்டிக்கு முன்ன போட்டா. மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தானே முதல் மாடு. மாணவர் கருதல் குல மண்ணிற்கு பெருமையை சேர்த்தினார்.
போட்டுண்ணே போட்டு.
சொக்கலிங்கத்தேவர் நினைவாக வாசுதேவன் மரபர் கரிசல்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி வந்து முருக சரவணான். இரண்டாவது
மெதுவாண்ணே அண்ணே மெதுவா விட்டுறீங்களா? போட்டு. எல்லாம் வந்துருச்சா? போட்டு அது போட்டு ஓடிடுங்க. ம் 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 விட்டுருமா? விட்டுரு விட்டுருமா? விட்டுறீங்களா? விட்டுருங்க.
மேக்கா கபரா வந்துருக்கு மாதிரி பாருங்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது பொன் சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குளம் கருப்பத்துராய். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அக்கலியம்மன் துணை அசோக்குமார் துத்தினத்தா சங்கப்பிரியா எத்துமுவாஸ் தரைக்குடி சிக்கந்தர் பாட்சா பைசல் கேன் புலாங்கான்.
ஓடிடுங்க.
மகமாயம்மன் துணை ராஜேந்திரன் டி என் இபி ஆப்பனூர் சாயல்குடி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமண பாண்டியன். ஐந்தாவது இடத்துக்கு கட்டாலங்குளம் தர்மாப லட்சுமண பாண்டியனா ஆலங்குளம் கோபாலா.
விட்டுருவோமா? விட்டுட்டு எடுத்து வருமா? விட்டுட்டு எடுத்து வருமா?
எங்க இந்த
மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தானே மொத
ஆ
இல்லையா இலையிலையா?
மாடா. மைக் வண்டிக்கு முன்னாடி ரெண்டு மாடு தனியா போச்சுன்னா அதானே ஒண்ணு ரெண்டா.
எல்லாம் வந்துருச்சா? ஏய் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
முதலாவதாக தனியா போய் எல்லாம் அவுட் ஆச்சுன்னு சொக்கலிங்க தேவர் அணிவாக வாசு தேவன் மரபர் கர்சல்குள்ளார்.
கொஞ்சம் தள்ளி போட்டோம், கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
இரண்டாவது அவுத்த மாடுதான உக்கிரபாண்டிய தேவர் ராப்பனூர் ராமலிங்கம் லாரி உரிமையாளர் பைனான்சியர் ராப்பனார். கடுமையான போராட்டம். கருப்புத்துறையா ராஜலிங்கம்மா ஓட்டல் ஏறிக்க, நாய் ஏறிக்க, நாய் ஏறிக்க, கரடி ஏறிக்க, ரெண்டு ஏறிக்க, தம்பி ஏறிக்க. மாடு வெட்டப்பட்ட கூடாது, விரசு மட்டும் தான் ஓட்டணும். ஏறிக்க ஏறிக்க, சரண பின்னாடி ஏறிக்க. மாடு விரசு மட்டும் ஓட்டிங்க, திறமைக்கு மட்டும்தான் பரிசு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரா ஓட்டி வருகின்ற சாறு மரபர் கரிசல்குளம் கருப்பு துராய்.
அண்ணா இந்த ஓரம் வைங்க.
நான்காவதாக மகமாயம்மன் துணை மணிகண்ட நாப்பனார் நவஜீவன் வெள்ளப்பாண்டிய நாப்பனார். மாடு விரசு மட்டும்தான் ஓட்டணும். சாயில இறங்கிறாதிய, பின்னோட்டிக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை மறைச்சிடாதியா, செல்ல பிள்ளைகளை மறைச்சிடாதே, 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 மறைச்சிடாதே. நீ கத்த கத்தாம இருவேன். மூன்றாவது பொன் சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்காவதாக மணிகண்டன் நாப்பனார். தம்பிடே ஏண்டா சரண்டனுக்கு ஏண்டா அந்த மாடு ஓட்டுறியா? எல்லையை தவறு பிடிக்கலாம்ல. மூன்றாவது பரிசினை வெட்டி சென்ற வாட்டின் உரிமையாளர் பொன் சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். அண்ணே ரோட்ல ரோட்ல ஆறு விளைங்க, பார்வையாளர் கவனத்திற்கு ஆறு விலை எடுக்குங்க. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அக்கலியம்மன் துணை அசோக் குமார் தொத்திநாத்தம் தங்கப்பிரியா ஓட்டுமோவா தரைக்குடியா சிக்கந்தர் பாட்சா பைசல் கேன் புல்லாங்கால். கடுமையான போராட்டம். ஆலங்குளம் கோவால லட்சுமண பாண்டியனா, ஆலங்குளம் கோவால லட்சுமண பாண்டியன கரு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது பரிசினை வெட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் உத்தமநாத வேலுத்தவர், உத்தமநாத வேலுத்தவர் ஆர்த்தி வேடப்பட்டி பொதிகளம் இணைந்து பி.